ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. மாலை நேரத்துல உங்களுடைய மனத்திற்குள் எந்த விதையை விதைத்தாலும் அது மரமா வளர்ந்துருன்றதுனால தான் நம்ம பெரியவங்கள்லாம் சாயந்தரம் ஆச்சுன்னா விளக்கு வச்சு லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம், சிவபுராணம், தேவாரம், திருவாசகம் எல்லாம் பாடச் சொல்லுவார்கள். ஏன்னா அந்த விதையை விதைத்தால் ஒரு மூன்று மாதத்திற்குள் அந்த உணர்வுகள் மரமாக உங்களுக்குள் மலரும். இப்ப சாயந்தரம் ஆன உடனே என்ன பண்றோம்? அந்த டிவி சீரியல்களோட உட்காந்துட்டு அதுல இருக்கிற வன்மம், அதுல இருக்கிற துக்கம், அதுல இருக்கிற கொடுமை, அதுல இருக்கிற மிக கீழ்த்தரமான இன்டென்ஸான உணர்ச்சிகளை கரும்பை மென்று சுவைத்து தின்பது போல மணிக்கணக்கா உட்கார்ந்து தின்னுகிட்டே இருந்தீங்கன்னா எதை ரசிக்கிறீர்களோ எதை ருசிக்கிறீர்களோ அதுவாகவே நீங்கள் மாறுகிறீர்கள். இது உங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற எச்சரிக்கை, புரிந்து கொள்ளுங்கள். எதை ரசிக்கிறீர்களோ எதை ருசிக்கிறீர்களோ அதுவாகவே நீங்கள் மாறுகிறீர்கள். தொடர்ந்து இந்த மன அமைப்புகளையும் எண்ண ஓட்டங்களையும் கரும்பை தின்பது போலே ருசித்து ருசித்து ரசித்து ரசித்து தின்று கொண்டிருந்தால் இயற்கையிலேயே அதுதான் உங்கள் வாழ்க்கையினுடைய பாகமாக வெளிப்படும். அப்பெல்லாம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அலுவலகத்திலிருந்து வீட்டுக்காரர் நேரத்துக்கு வீட்டுக்கு வரலன்னா மனைவிக்கு வந்து விபத்து நடந்துருச்சோ ஆபத்தோன்ற பயம் வரும். இப்பெல்லாம் வீட்டுக்கு ஒரு பத்து நிமிஷம் லேட்டா வந்தா எங்க போயிருக்கானோன்னு சந்தேகம் வருது. பயத்தை சந்தேகமாக மாற்றியதுதான் உங்கள் தொலைக்காட்சி நாடகங்கள் உங்களுக்கு கொடுத்த வாழ்க்கை பரிசு.